காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் ஆறு, பகுதி அறுபத்தி ஒன்பது. கவிதை பிறந்த கதை. ஆச்சாரியால் மனுஷ அவதாரம் எடுத்து மனுஷர்கள் மாதிரியே க்ஷேத்திரம் க்ஷேத்திரமாக போய் அங்கங்கே தம்முடைய திவ்ய சக்தியால் தெய்வ சாநித்தியம் பலமாக ஸ்திரப்படுவதற்கு யந்திர ஸ்தாபனம் முதலானதை செய்து கொண்டே கைலாசத்துக்கு போய் சேர்ந்தார். பார்வதி பரமேஸ்வரர்களை தரிசனம் பண்ணினார். அவர்களுடைய அவதாரம்தான் இவர். ராமர் இன்னொரு அவதாரமான பரசுராமரை சந்தித்து சண்டையே போட்டார். கிருஷ்ணர் இன்னொரு அவதாரமான பலராமருடன் சகோதரராக சேர்ந்து இருந்தார். இப்படி அவதாரத்திலே பல விசித்திரம். இங்கே அவதாரமான ஆச்சாரியால் மூலமான பார்வதி பரமேஸ்வரர்களை தரிசனம் பண்ணினார். அப்போது ஈஸ்வரன் அவரிடம் ஐந்து ஸ்படிகலிங்கங்களையும் ஒரு சுவடிக்கட்டையும் கொடுத்தார். சுவடியை அம்பாள் கொடுத்ததாகவும் சொல்வதுண்டு. சுவடியில் என்ன இருந்தது என்றால் அம்பாளை பற்றிய நூறு ஸ்லோகங்கள். அது பரமேஸ்வரனே தேவியை ஸ்தோத்ரித்து பண்ணியது என்றும், லலிதா சகஸ்ரநாமத்தை வசின்யாதி வாக்தேவதைகள் செய்த மாதிரி இந்த நூறு ஸ்லோகங்களையும் வாக்தேவதைகளே செய்தன என்றும் இரண்டு விதமாக சொல்வதுண்டு. சுவாமியே ஒரு பக்தனின் பாவத்தில் இருந்து கொண்டு அம்பாளை பாடியது என்று சொல்வதில்தான் ஜாஸ்தி மகிமை ஏற்படுகிறது. பஞ்சலிங்கங்கள் ஈஸ்வர ஸ்வரூபமானவை. ஸ்வரூபம் என்று சொன்னாலும் கை கால் தலை என்று இல்லாததால் அரு உருவமானவை. சுவடியிலிருந்த ஸ்லோகங்களோ அம்பாள் ஸ்வரூபம். எப்படியென்றால் அம்பாளுக்கு இருக்கப்பட்ட பலவித ரூபங்களில் மந்திரமயமாகவும் அவளுக்கு ஒரு ரூபம் இருக்கிறது. அந்த நூறு ஸ்லோகங்களில் தேவியை குறித்த மந்திர சாஸ்திர விஷயங்கள்தான் முக்கியமாக இருந்தன. ஆகையால் பஞ்சலிங்கம் எப்படி ஈஸ்வர ஸ்வரூபமோ அப்படி இந்த ஸ்தோத்திர சுவடி அம்பாள் ஸ்வரூபமாயிற்று. ஆனபடியால் லிங்கங்களை ஈஸ்வரனே கொடுத்த மாதிரி ஸ்தோத்திரத்தை அம்பாளே கொடுத்தாள் என்றால் பொருத்தமாய் இருக்கிறது. கொடுத்தவர், வாங்கி கொண்டவர், கொடுக்கப்பட்ட வஸ்து எல்லாமே ஒன்றுதான். இதிலேயே அத்வைதம் துவைதம் இரண்டும் கலந்து விடுகின்றன. இந்த பஞ்சலிங்கங்களில் ஒன்றுதான் ஸ்ரீ காஞ்சி காமகோடி மடத்து பூஜையில் இருக்கிற சந்திரமௌலீஸ்வரர். இதற்கு யோகலிங்கம் என்று பெயர். பாக்கி நாளில் முக்திலிங்கம் கேதார்நாத்திலும், வரலிங்கம் நேபாளத்தில் நீலகண்ட கஷேத்திரத்திலும், போகலிங்கம் சிருங்கேரியிலும், மோக்ஷலிங்கம் சிதம்பரத்திலும் ஆச்சாரியாளால் பிரதிஷ்டை பண்ணப்பட்டன. அதெல்லாம் பிற்பாடு நடந்த கதை. பஞ்சலிங்கங்களையும் ஸ்தோத்திர சுவடியையும் பெற்றுக்கொண்ட ஆச்சாரியால் லோகத்தில் ஈஸ்வர ஆராதனத்தையும் அம்பாள் ஸ்மரணத்தையும் பிரகாசப்படுத்துவதற்காக கைலாசத்திலிருந்து புறப்பட்டார். வெளிவாசலில் காவலில் இருந்த நந்திகேஸ்வரர் ஆச்சாரியாள் கையில் இருந்த சுவடிக்கட்டை பார்த்தார். சுவாமி வரம் கொடுத்தாலும் பூசாரி வரம் கொடுப்பதில்லை என்று சொல்வதுண்டல்லவா? அந்த மாதிரி நந்திகேஸ்வரருக்கு மகா பெரிய சொத்தான மந்திர சாஸ்திர சுவடி கைலாசத்தை விட்டு போகிறதா என்று தாபம் ஏற்பட்டது. அவருக்கு அவ்வப்போது ரொம்ப வேகம் வந்துவிடும். அந்த மாதிரி இப்போதும் வந்தது. தாபம் கோபமாயிற்று. ஆச்சாரியாளை மறித்து அவர் கையில் இருந்த சுவடியை பிடித்து இழுத்தார்.
ஆச்சாரியாள் சமாளித்து கொண்டு வெளியிலே வந்துவிட்டார். ஆனால் நந்திகேஸ்வரர் உருவியதிலே சுவடியில் பாதிக்கு மேலே அவர் கைக்கு போய்விட்டது. நூறு ஸ்லோகத்தில் ஐம்பத்தி ஒன்பது அவரிடம் போய்விட்டன. அது சுவடியின் பின்பாகம். ஆச்சாரியாள் கையில் முதல் நாற்பத்தி ஓரு ஸ்லோகம் மட்டுமே மிஞ்சி நின்றது. உங்களுக்கெல்லாம் நந்திகேஸ்வரர் மேலே கோபம் கோபமாக வருகிறதோ என்னவோ. ஆனானப்பட்ட ஆச்சாரியாள் மேலே பாயவாவது? அம்பாளே பூலோகத்தில் பிரச்சாரமாகணும் என்று அவரிடம் கொடுத்த புஸ்தகத்திலே பாதிக்கு மேலே நமக்கு சேர முடியாதபடி அபேஸ் பண்ணவாவது என்று கோபம் வரலாம். ஆனால் எனக்கென்னவோ அந்த நந்தியம் பெருமானை ரொம்ப thank பண்ணணும் என்றுதான் இருக்கிறது. ஏனென்றால் சொச்சம் கதை கேளுங்கள். அம்மா அனுகிரகம் பண்ணி கொடுத்தாள். அதிலே பாதிக்கு மேலே கோட்டை விட்டு விட்டோமே. ஜனங்களை உத்தேசித்து ட்ரஸ்டியிடம் தர்ம சொத்தை கொடுக்கிற மாதிரி கொடுத்தாள். தவற விட்டு விட்டோமே என்று ஆச்சாரியால் ரொம்ப மனக்லேசமடைந்தார். சங்கரம் லோகசங்கரம் என்று உலக நலனையே சதாவும் பண்ணி கொண்டிருந்தவர். அதற்கே தம்முடைய ஜீவிதத்தில் ஒவ்வொரு க்ஷணத்தையும் செலவிட்டவர். கடைசியில் இப்படி லோகமாதா அள்ளி கொடுத்ததில் பாதிக்கு மேல் லோகத்துக்கு சேர விடாமல் பறி கொடுத்து விட்டோமே என்று ரொம்ப வருத்தப்பட்டார். அப்போது அம்பாள் ஆக்ஞை பண்ணினாள், தவறிப்போன ஐம்பத்தொன்பது ஸ்லோகங்களையும் நீயே பூர்த்தி பண்ணிவிடு. அதுதான் என் சங்கல்பம், அதுதான் எனக்கு பிரீத்தி, இதற்காகவேதான் அதை தவறவிடும்படி பண்ணியது என்று அம்பாளுடைய உத்தரவாயிற்று. உடனே கடல்மடை திறந்தது போல ஆச்சாரியாள் அம்பாளை சிரசிலிருந்து பாதம் வரையில் அங்கமங்கமாக வர்ணித்து பாடி நூறு ஸ்லோகமாக பூர்த்தி பண்ணிவிட்டார். முதல் நாற்பத்தி ஓரு ஸ்லோகம் மந்திர சாஸ்திரம். அதை கொஞ்சம் பேர்தான் ரொம்பவும் கடுமையான நியமங்களோடு அனுசந்தானம் பண்ணி அனுபவிக்க முடியும். மந்திர யோகம், குண்டலினி யோகம் முதலிய அந்த பாகத்தில் வரும். இதில் கொஞ்சம் தப்பு வந்தாலும் விபரீதமாகும். தாயின் உபாசனையில் எப்படி பண்ணினால் என்ன என்று நினைப்பது சரியில்லை. அவளுடைய லீலை பலவிதம். அதனால் சுலபமான சௌக்கியமான சாதனா மார்க்கம் போலவே கடுமையாக உக்கிரமாக உள்ள மார்க்கத்தையும் ஏற்படுத்தியிருக்கிறாள். அதை அப்படி அப்படித்தான் அனுஷ்டானம் பண்ண வேண்டும். ஆலய தரிசனம், ஸ்தோத்திர பாராயணம், கீர்த்தனம் பாடுவது, பஜனை பண்ணுவது, கதை புராணம் கேட்பது என்ற சுலபமான வழிகள் இருக்கு. அது போதாது என்று ஜபம், யோகம், ஸ்ரீசக்கர பூஜை என்பவற்றை எடுத்துக்கொண்டு ஆனாலும் இதுகளை நியமம் இல்லாமல் பண்ணுவேன் என்றால் அம்பாள் அதை போக்கிரித்தனம் என்றுதான் நினைப்பாள். முடிந்த சில பேருக்குத்தான் இவை என்று விட்டுவிட வேண்டும். இப்படிப்பட்ட சில பேரிடம் மட்டுமின்றி ஆச்சாரியாலோ சமஸ்த ஜனங்களிடமும் பரம கருணை கொண்டவர், பாபியையும் பரமாத்மா ஆக்கியவர் என்று கன்னடத்தில் அவரை பற்றிய பாட்டில் வருகிறது. அதனால் அவர் அம்பிகையை மந்திரஸ்வரூபமாக இல்லாமல் சுந்தர ஸ்வரூபமாக கேசாதி பாதம் சகல ஜனங்களும் கற்பித்து பார்த்து சந்தோஷப்படும்படியாக ஒரே வர்ணனை மயமாக மீதி ஐம்பத்தி ஒன்பது ஸ்லோகங்களையும் பாடி அனுகிரகம் பண்ணிவிட்டார். அம்பாளுடைய சௌந்தரிய ஸ்வரூபமே அவருடைய கவிதா வாக்காக அவதாரம் பண்ணிவிட்டது. இந்த ஐம்பத்தி ஒன்பது ஸ்லோகங்களுக்கு மட்டுமே குறிப்பாக சௌந்தர்யலஹரி என்று முதல் நாற்பத்தி ஒன்றிலிருந்து பிரித்து பெயர் சொல்கிறதும் உண்டு. முதல் நாற்பத்தி ஓரு ஸ்லோகங்களுக்கு ஆனந்தலஹரி என்று பெயர் சொல்வார்கள். இரண்டையும் சேர்த்தே நூறு ஸ்லோகம் உள்ள ஒரே ஸ்தோத்திரமாக கொண்டுதான் பாராயணம் செய்ய வேண்டும். இப்படி ஒரே நூலாக கொள்ளும்போது முதல் பாகத்துக்கு ஆனந்தலகரி என்றும் இரண்டாம் பாகத்துக்கு சௌந்தர்யலகரி என்றும் பெயர். மொத்தமாக இரண்டும் சேர்ந்த முழு நூலுக்கும் சௌந்தர்யலகரி என்றுதான் பெயர். ஆச்சாரியாள் கைலாசத்துக்கு போய் பார்வதி பரமேஸ்வராளிடமிருந்து பஞ்சலிங்கமும் சௌந்தர்யலகரி சுவடிக்கட்டும் பெற்றுக்கொண்டு வந்தார் என்று நான் சொன்ன கதை மார்க்கண்டேய சம்ஹிதையில் இருக்கிறது. அதில் ஸ்லோகமாக இருப்பதையே க்ளோஸாக ஃபாலோ பண்ணி ஆனந்தகிரிய சங்கர விஜயத்தில் புரோஸாக சொல்லியிருக்கிறது. சௌந்தர்யலகரியின் அவதாரிகை, அதாவது தோற்றுவாய் பற்றி வேறே கதைகளும் உண்டு. முதல் நாற்பத்தி ஒன்று உள்பட நூறு ஸ்லோகமும் ஆச்சாரியாலே பண்ணியதுதான் என்றும் பல பேருக்கு அபிப்பிராயம் இருக்கிறது. முதல் நாற்பத்தொன்றை அவர் கைலாசத்திலிருந்து கொண்டு வந்திருந்தால் கூட முழு புஸ்தகத்தையும் அவர் பேரிலேயே சொல்வதில் தப்பில்லை. ஏனென்றால் நமக்கு எட்டாமல் கைலாசத்தில் இருந்ததை லோகத்தில் பிரச்சாரத்துக்கு கொண்டு வந்தவர் அவர்தானே. ரிஷிகள் கூட தாங்களே மந்திரங்களை பண்ணாமல் ஏற்கனவே ஆகாசத்தில் வியாபித்திருந்த சப்தங்களையே நாம் கேட்கிற மாதிரி நமக்கு பிடித்து கொடுத்து பிரச்சாரம் பண்ணினவர்கள்தான். ஆனால் ஒவ்வொரு மந்திரத்துக்கும் இன்னார் ரிஷி என்று அதை பிரச்சாரம் பண்ணினவரின் பேரிலேயே தான் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். அந்த நியாயத்தில் மந்திர சாஸ்திரமாகவே அமைந்துள்ள நம்முடைய முதல் பாக நாற்பத்தி ஓரு ஸ்லோகங்களையும் ஆச்சாரியால்தான் நம்முடைய லோகத்திற்கு கொண்டு வந்ததால் அவர் பேரிலேயே தாராளமாக சொல்லலாம். இன்னொன்று, பரமேஸ்வரனே செய்த ஸ்துதிதான் அந்த கைலாச சௌந்தர்ய லகரி என்றால் ஆச்சாரியாள் யார்? அதே கைலாச சங்கரன் தானே காலடி சங்கரராக வந்தது. அதனால் அவன் பண்ணினதை இவர் பேரில் சொல்வதில் குற்றமில்லை. முதல் நாற்பத்தி ஓரு ஸ்லோகங்கள் மந்திர சாஸ்திர சூக்ஷ்மங்கள், குண்டலினி யோக தத்துவங்கள், ஸ்ரீவித்யா என்கிற மகா திரிபுரசுந்தரி ஆராதனை பற்றிய ரகசியங்கள் முதலியவற்றை சொல்கின்றன. அதில் உபாசகர்களுக்கு ரொம்பவும் உபயோகமான விஷயங்கள் இருக்கின்றன. ஆனாலும் பின்னால் உள்ள ஆச்சாரியாள் வாக்கிலிருந்து வந்த ஐம்பத்தி ஒன்பது ஸ்லோகங்களின் அழகே அழகு. காம்பீரியத்துக்கும் சரி, மாதுரியத்துக்கும் சரி, இந்த வாக்குதான் சிகரம் என்று சொல்கிற மாதிரி அப்படிப்பட்ட அற்புதமான ஸ்லோகங்கள் அவை. சொல் அழகு, பொருள் அழகு இரண்டிலுமே ஈடு இணை இல்லாமல் இருப்பவை. சகல ஜனங்களுமே படித்து படித்து ஆனந்தப்படக்கூடியது இந்த பாகம்தான். பழங்காலத்தில் செய்த அதிசுந்தரமான விக்கிரகங்களிலும் சிற்பங்களிலும் நகத்தளவு பங்கமானாலும் கூட பிற்காலத்தவர்களால் அதே மாதிரி வேலைப்பாட்டோடு செய்து ஒட்டு போட முடியவில்லை. இந்த மாதிரி தான் ஆச்சாரியாளின் சௌந்தர்யலகரி ஸ்லோகத்தில் ஒரு வார்த்தையை எடுத்துவிட்டு அதற்கு பதில் இன்னொரு வார்த்தையை யாரும் போட முடியாது. அம்பாள் கொடுத்த மூல ஸ்தோத்திரத்தில் பாதிக்கு மேலே ஆச்சாரியாள் நந்திகேஸ்வரரிடம் நஷ்டப்பட்டதே நமக்கு லாபமாயிற்று. அந்த நஷ்டம் ஏற்பட்டிருக்காவிட்டால் ஆச்சாரியாளின் வாக்கு சிறப்பு எத்தனை அற்புதமானது என்று நமக்கு தெரிந்திருக்குமா? அதனால் தான் நந்திகேஸ்வரரை thank பண்ண தோன்றியது. அவர் மட்டும் வழிப்பறி பண்ணாதிருந்தால் நாம் படித்து படித்து ஆனந்தப்படுவதற்கும் அதன் வழியாகவே அம்பாளிடம் பக்தி கொள்வதற்கும் இப்பேற்பட்ட ஸ்லோகங்கள் கிடைத்திருக்குமா? ஆனால் அம்பாள் ஏன் இதற்காக ஏதோ ஒரு பழைய ஸ்தோத்திரத்தை கொடுத்து அதிலே ஒரு பாகத்தை இவர் பறி கொடுக்க பண்ணி பறிபோனதை இவரே பாடி ஈடுகட்ட வேண்டும் என்று செய்யணும்? முழுசாக புதுசாகவே இவரை ஸ்தோத்திரம் பண்ணும்படி ஆக்ஞை பண்ணியிருக்கலாமே. வேறே புஸ்தகத்தை கொடுத்து அதிலே ஒரு பாகம் மட்டும் லோகத்துக்கு கிடைத்து இன்னொரு பாகம் கிடைக்காமல் பண்ணுவானேன் என்றால் அவளுடைய சங்கல்பம் லீலா வினோதம் நமக்கு தெரியாது. இருந்தாலும் சில காரணம் தோன்றுகிறது. அம்பாளை உபாசிப்பதற்கு மந்திர யோகமும் இருக்கிறது, பக்தி மார்க்கத்தில் கவிதா லட்சணங்கள் பொருந்திய ஸ்தோத்திரமும் இருக்கிறது. மந்திரயோக உபாசகர்கள் பக்தி ஸ்தோத்திரம் படிப்பவர்களை தங்களுக்கு மட்டமாக நினைக்கப்படாது. நம்ம மாதிரி ஒரு நியமமா ஆச்சாரமா தீவிர உபாசனையா ஒன்றும் இல்லாமல் ஸ்தோத்திரம் பாடிண்டு என்று நினைக்கப்படாது. அதே மாதிரி ஸ்தோத்திர பாராயணம் பண்ணுகிறவர்களும் மந்திர உபாசகர்களை பற்றி நம்ம மாதிரி அன்போடு அம்மா என்று ஜெகன்மாதாவை பார்க்க தெரியாமல் காவிய ரசனையோடு அவளுடைய ரூப சௌந்தரியம், குண சௌந்தரியம், லீலா சௌந்தரியம் முதலியவைகளை அனுபவித்து சுகமான வழியிலேயே அவளிடம் லயித்திருப்பதற்கு தெரியாமல் இதென்ன வரட்டு வரட்டு என்று மந்திரமும் யந்திரமும் என்று நினைக்கக்கூடாது. அவரவர் மனப்பான்மைக்கு ஏற்க அப்படி அப்படி மார்க்கங்கள். ஒருத்தருக்கே மந்திர யந்திர உபாசனையிலும் ஈடுபாடு, கவிதையாக ஸ்துதிப்பதிலும் ஈடுபாடு என்று இரண்டும் இருக்கலாம். ஆனதினாலே இரண்டு வழிக்காரர்களும் ஒன்று சேர்ந்து படிக்கும்படியாக ஒரே கிரந்தம் இருந்தால் நல்லதென்று அம்பாள் நினைத்திருக்கலாம். ஆதி கைலாச ஸ்தோத்திரத்தில் முதல் நாற்பத்தோரு ஸ்லோகங்களை மந்திரோபாசனை என்று தீட்சை எடுத்துக்கொள்ளாதவர்கள் கூட ஸ்தோத்திரமாக படித்தாலே ஓரளவுக்கு பலன் பெறுவார்கள் என்பதாலும் மந்திர சாஸ்திரம், குண்டலினி யோகம், ஸ்ரீசக்கரம் என்றெல்லாம் புராதனமாக நம் தேசத்துக்கு என்று இருந்து வரும் ஆத்மீக குலதனத்தை பற்றி கொஞ்சம் அடிப்படை அறிவாவது பெறுவார்கள் என்பதாலும் அதோடு காவிய லட்சணங்கள் நிறைந்த ஒரு பக்தி ஸ்துதியையும் சேர்த்து ஒரே புஸ்தகமாக இருக்க பண்ணலாம் என்று நினைத்திருக்கலாம். இரண்டும் சேர்ந்த ஒரே புஸ்தகமாக ஆச்சாரியாலே புதுசாக ஒன்று பண்ணும்படி ஆக்ஞாபித்திருக்கலாமே.
அவருக்கு தெரியாத மந்திர சாஸ்திரமா என்றால் அதற்கும் பதில் இருக்கிறது. கைலாச ஸ்தோத்திரத்தில் நாற்பத்தி ஓரு ஸ்லோகங்களுக்கு அப்புறம் என்ன இருந்ததோ மந்திர சாஸ்திரத்திலேயே இன்னும் சூக்ஷ்மமாக ரகசியமாக நம்முடைய நரலோகத்துக்கு இல்லாததாகவும் திவ்யலோகங்களுக்கே உரியதாகவும் அநேக விஷயங்கள் அவற்றில் இருந்திருக்கலாம். அதனால்தான் அதிலே நரலோகத்திற்கான பாகத்தோடு கவிதையாக இன்னொரு பாகம் சேர்க்கும்படி அம்பாள் நினைத்திருக்கலாம். இதற்கெல்லாம் மேலாக இப்படி பண்ண வைத்தால்தானே ஜாயிண்ட் ஆத்தர்களாக ஒரே புஸ்தகத்தில் முன்பாகம் கைலாச சங்கரரும் பின்பாகம் காலடி சங்கரருமாக ஆக்கி அவரும் இவரும் சமம் ஒன்றே என்று புரிய வைக்க முடியும். தெய்வமே செய்த ஸ்துதி, தெய்வம் அவதாரமாகி செய்த ஸ்துதி என்ற இரண்டையும் ஒட்டி வைத்து ஏக ஸ்துதியாக்கி லோகத்துக்கு காட்ட வேண்டும் என்ற எண்ணத்திலேயே அம்பாள் இப்படி நந்திகேஸ்வரரை கொண்டு நாடகம் நடத்தியிருக்கலாம். இங்கே இன்னொரு கேள்வி வரலாம். நந்திகேஸ்வரர் வழிப்பறி பண்ணும்படி வைப்பானேன்? அம்பாளே கைலாச ஸ்தோத்திரத்தில் நாற்பத்தோரு ஸ்லோகங்களை மட்டும் ஆச்சாரியாளிடம் எடுத்து கொடுத்து இது ஒரு சதகத்திலே இருந்து எடுத்தது, இதற்கு மேல் இருப்பது பூலோகவாசிகளுக்கு வேண்டாம் என்று கொடுக்கவில்லை. ஆனாலும் சதகத்திலிருந்து விண்டு கொடுத்ததால் நீ இன்னொரு ஐம்பத்தொன்பது ஸ்லோகம் பண்ணி சேர்த்து நூறாகவே பூலோகத்தில் பிரச்சாரம் பண்ணு என்று சொல்லி இருக்கலாம் அல்லவா? இப்படி கேட்டால் அம்பாள் அப்படி சொல்லியிருக்க முடியாது என்றே பதில் சொல்ல வேண்டியிருக்கிறது. ஏனென்றால் கைலாச ஸ்துதியை செய்த சங்கரனேதான் இந்த சங்கரர் என்றாலும் அவதார வேஷத்தில் இவர் வினய ஸ்வரூபமானவர். அதனால் தானே பார்வதி பரமேஸ்வராளை தேடிக்கொண்டு கைலாசம் போய் நமஸ்காரம் பண்ணியிருக்கிறார். அப்படிப்பட்டவரிடம் அம்பாளே ஈஸ்வரன் பண்ணிய ஸ்தோத்திரத்திலிருந்து ஒரு பாகத்தை மட்டும் கொடுத்து பாக்கியை நீ பூர்த்தி பண்ணு என்று ஈஸ்வரனோடு அவருக்கு சமத்துவம் காட்டி சொன்னால் அது அவதார வேஷத்தில் அவர் ஐடியலாக காட்ட வேண்டிய வினய சம்பத்தை அவளே புரிந்து கொள்ளாத மாதிரி ஆகும். அதுவே அவர் ஒரு பாகத்தை நஷ்டப்பட நேர்ந்து அதற்காக கஷ்டப்படுகிற ஒரு சிச்சுவேஷன் உண்டானால் அப்போது அதனால் பரவாயில்லை, நஷ்டமானதையும் நீயே பாடி ஈடுகட்டிவிடு என்று சொல்வது இயற்கையாக ஈஸ்வர சாமியம் என்ற எண்ணத்தை கொடுக்காமல் அந்த சிச்சுவேஷனில் இயற்கையாக செய்ய வேண்டியபடி செய்ததாகிவிடும் என்பதால் தான் நந்திகேஸ்வரரை வைத்து நாடகம் பண்ணியது. ஒரு ராஜா இருக்கிறான், அவனுக்கு ஒரு புத்திரன் இருக்கிறான், எல்லா விதத்திலும் அவன் பிதாவுக்கு சமதையாக இருக்கிறான். இது எல்லாருக்கும் தெரிகிறது. இருந்தாலும் அவன் தர்மப்படி பிதாவுக்கு அடங்கியே இருக்கிறான். இதுவும் சரிதான் என்றே உலகம் எடுத்துக்கொள்கிறது. இப்படி இருக்கும்போது ராணி தன் பிள்ளை ராஜாவுக்கு சமதையாய் இருக்கிறான் என்பதால் அவனிடம் நீ பாதி ராஜ்யத்தை ஆளு என்று சொன்னால் எவ்வளவு அயுக்தமாயிருக்கும்.
அதுவே சத்ரு ராஜா எவனோ வந்து படையெடுத்து இந்த ராஜ்யத்தில் பாதியை பிடித்துவிட்டால் அப்போது அவள் பிள்ளையிடம் நீ போய் அதை மீட்டு அப்புறம் நீயே அங்கே காவல் பண்ணி கொண்டிரு என்றால் அது யுக்தமாகத்தானே தோன்றுகிறது. ஒரு விஷயத்தை போட்டு உடைக்காமல் மறைமுகமாக புரிய வைப்பதிலேயே ரசம் இருக்கிறது. ஆச்சாரியால் ஈஸ்வர அவதாரம் என்பதை இரண்டு பேரும் பங்கு கொள்வதாக ஒரே ஸ்துதி ஏற்படச் செய்தபோது அம்பாள் இப்படி வியங்கியமாகவே நடத்தி காட்டியிருக்கிறாள். நாரதர் கலகம் மாதிரி நந்திகேஸ்வரரின் முன்கோபம் எல்லோருக்கும் தெரிந்ததுதான். முடிவிலே இரண்டும் நல்லதற்காகத்தான் இருக்கும். அதனால் நந்திகேஸ்வரரை பாத்திரமாக்கி வழிப்பறி பண்ண வைத்து ஒரு சந்நியாசிக்கு சத்ருவிடங்கூட கோபம் வரக்கூடாது, எதிர்க்கிறவனை கூட அவன் எதிர்த்து சண்டை போடக்கூடாது என்ற தர்மத்தை அப்போது ஆச்சாரியால் அனுசரித்து காட்டும்படியாக வைத்து அப்புறம் அவரே ஸ்தோத்திரத்தை பூர்த்தி பண்ணும்படியாக ஆக்ஞாபித்தாள். இதனால் லோகத்தில் உள்ள இலக்கிய சிருஷ்டிகளிலேயே ஒரு அதிசயமாக ஒரே ஸ்தோத்திரத்தில் இது மாதிரி ஒரு ஸ்தோத்திர ரூபத்தில் சாஸ்திர சூக்ஷ்மங்களை எங்கேயுமே பார்க்க முடியாது என்று சொல்லும்படியான பூர்வபாகமும், இது மாதிரி கவிதா கற்பனை உள்ள ஸ்தோத்திரம் எங்கேயுமே பார்க்க முடியாது என்று சொல்லும்படியான உத்தரபாகமும் கொண்டதாக சௌந்தர்யலஹரி நமக்கு கிடைத்திருக்கிறது. சாஸ்திரத்திற்கு சாஸ்திரம், ஸ்தோத்திரத்திற்கு ஸ்தோத்திரம், கவிதைக்கு கவிதை என்று மூன்றும் சேர்ந்ததாக கிடைத்திருக்கிறது. கிட்டத்தட்ட இப்படி மூன்றும் சேர்ந்ததாக இன்னொன்றை சொல்ல முடியுமானால் அது லலிதா சகஸ்ரநாமம்தான். சௌந்தர்யலஹரியில் ஒரு விஷயம் என்னவென்றால், சாஸ்திரமாக இருக்கப்பட்ட பூர்வ பாகத்திலும் பக்தி உணர்ச்சிக்கு பிராதானியம் கொடுத்து ஸ்தோத்திரமாக இருக்கும் ஸ்லோகங்கள் இருக்கின்றன. காவியரச பிராதானியம் உள்ளதான ஸ்லோகங்களும் இருக்கின்றன. பக்தியின் உச்சியில் சரணாகதி பண்ணி சகலமும் அவள் செயல் என்று ஆத்மார்ப்பணம் பண்ணிவிட்டு கிடப்பதை சொல்லும் ஜபோஜல்ப ஸ்லோகம் பவானி என்ற வார்த்தையை வைத்தே துவைதத்தில் தாஸ்யமாயும் அத்வைதத்தில் சாயுஜ்ய நிலையிலும் இருப்பதை ஸ்லேடை பண்ணும் ஸ்லோகம். இன்னும் இப்படி சிலது சாஸ்திர விஷயங்களை சொல்லும் அந்த பாகத்தில்தான் வருகின்றன. ஆனால் பக்தி கவிதையாகவே இருக்கும் உத்தரபாகத்திலோ சாக்த சாஸ்திர நுணுக்கம் எதுவுமே இல்லை. தேடி தேடி பார்த்தால் கதாஸ்தே மஞ்சத்வம் என்ற ஸ்லோகத்தில் அம்பாள் காமேஸ்வரியாக காமேஸ்வரனுடன் பஞ்ச பிரமாசனத்தில் வீற்றிருக்கிறாள் என்று சொல்லியிருப்பதைப் போல ஒன்று இரண்டு அகப்படலாம். மூன்று அவஸ்தைகளுக்கு மேலே துரியம் என்ற வேதாந்த கருத்து ஒரு இடத்தில் வருகிறது. மற்றபடி அது ஒரே பொயட்ரி தான், டிவோஷனல் பொயட்ரி தான் என்று சொல்லும்படியாக இருக்கிறது. சௌந்தரியத்தை வைத்தே டைட்டில் இருப்பதும் சாஸ்திரத்தை விட காவியத்திற்குத்தான் இந்த ஸ்தோத்திரத்தில் முக்கியத்துவம் என்று காட்டுகிறது. பாஷ்யம் எழுதியவர்களில் சில பேர் பின்பாக ஸ்லோகங்களும் சாஸ்திர சூக்ஷ்மங்களை சொல்வதாக வியாக்கியானம் பண்ணியிருந்தாலும் எனக்கென்னவோ இதை பக்தி கவிதை என்றே வைத்துக் கொள்வதுதான் ஸ்லாக்கியம் என்று தோன்றுகிறது. இன்னும் என் மனசை விட்டு சொன்னால் அப்படி எனக்கு தோன்றலாமோ கூடாதோ? ஆனாலும் தோன்றிவிட்டால் அதை மனசை விட்டு சொன்னால் கைலாச ஸ்தோத்திரத்திலே அத்தனை ஏடுகளையுமே நந்திகேஸ்வரர் பறித்து கொண்டு நூறு ஸ்லோகமுமே அம்பாளின் ஸ்வரூப வர்ணனையாக ஆச்சாரியால் பண்ணியிருக்க கூடாதா? சாஸ்திரம் என்றேதான் தனியாக மந்திர யந்திரங்களை சொல்ல இருக்கே, அப்புறம் அதை ஸ்தோத்திரத்தில் கொண்டு வருவானேன் என்று கூட தோன்றுகிறது. அந்த அளவுக்கு கவிதா லட்சணங்களெல்லாம் ஜனங்களின் மனசை ஆகர்ஷித்து பக்தியில் ஈடுபடுத்துவதாக பின்பாகத்தில் ஆச்சாரியாளின் வாக்கு உயர்ந்து நிற்கிறது. ஆக பக்தி கவிதையாகவே உயர்வு கொள்வது இந்த ஸ்தோத்திரம். அதனால்தான் சர்வஜனான பரமேஸ்வரன் ஒரு அம்பாள் உபாசகன் மாதிரி இருந்து கொண்டு ஒரிஜினல் கைலாச ஸ்தோத்திரத்தை பண்ணும்போதே அது நரலோகத்துக்கு போகும்போது அதன் பின்பாகத்தை தன்னுடைய அவதாரமான ஆச்சாரியால் கவிதாரசம் தழும்பும்படியாக பூர்த்தி பண்ண போகிறார் என்பதையும் தெரிந்து கொண்டு அதற்கே தானும் அதே பாவங்களில் ரசங்களில் நடையில் சில ஸ்லோகங்களை முன்பாகத்திலும் பண்ணி வைத்து விட்டான் என்று தோன்றுகிறது. முழு ஸ்தோத்திரத்திலும் ஒரே கம்போசரின் முத்திரை ஸ்டைல் தெரியும்படியாக. இன்னொரு விஷயமும் சொல்லணும். பின்பாகம் பக்தி கவிதை என்றே நான் சொன்னாலும் அந்த ஸ்லோகங்களுக்கும் மந்திர சக்தி உண்டு. சௌந்தர்யலஹரி நூறு ஸ்லோகங்களில் ஒவ்வொன்றையுமே மந்திரமாக ஜபித்தால் ஒவ்வொரு விதமான பலன் உண்டு. பின்பாகத்தில் அழகு வர்ணனையாகவே வருகிற ஸ்லோகங்களையும் தான் ஆச்சாரியால் வாக்கு ஆனதால், அவருக்குள்ளே புகுந்து அம்பாளே கொண்டு வந்த வாக்கு ஆனதால் அதுவே சாஸ்திர விஷயம் பீஜாட்சரம் என்று இல்லாவிட்டாலும் கூட மந்திரமாக இருக்கிறது. மைடாஸ் தொட்டதெல்லாம் தங்கம் என்கிறார் போல ஆச்சாரியால் வாக்குப்பட்டதெல்லாம் மந்திரந்தான். நம்மகத்து கிணற்று ஜலம் என்றால் அதை மந்திரித்துத்தான் புண்ணிய தீர்த்தமாக்க வேண்டும். கங்கா ஜலமோ ஸ்வயமாகவே புண்ணிய தீர்த்தமாய் இருக்கிறதல்லவா? விஸ்வநாதருக்கு அபிஷேகமாகிற போது மட்டுமில்லாமல் நமக்கு ஸ்நானம் பண்ணுவிக்கும் போதும் வயல் வரப்புக்கு பாயும் போதும் போனவர்களை கழுவி குளிப்பாட்டுகிற போதும் கூட அது புண்ணிய தீர்த்தமாகத்தானே இருக்கிறது. அப்படி ஆச்சாரியால் எடுத்துக்கொண்ட சப்ஜெக்ட் மேட்டர் மந்திர விஷயமாக தெரியாமல் அழகு வர்ணனையாக கவிதையாக இருக்கிற போதும் கூட அவருடைய வாக்கு மந்திர சக்தி பொருந்தியதாக இருக்கிறது. அவருடைய வாக்கில் வந்த சகலமுமே அப்படியென்றாலும் அதில் விசேஷமாக சௌந்தர்யலகரியும் சுப்பிரமணிய புஜங்கமும் இப்படி இருக்கின்றன.
முழுக்க மந்திர சாஸ்திரமாகவே இருந்த ஒரு ஆதி ஸ்தோத்திரத்தில் மிஸ்ஸான பாகத்தை அவர் மறுபடி சரி பண்ணி சௌந்தர்யலஹரியை ஆக்கினார் என்பதால் அந்த ஸ்லோகங்களுக்கு இப்படி மந்திர வீரியம் விசேஷமாக இருக்கிறது. அவருக்கே ரோகம் வந்தபோது ரோகிகள் எல்லாரும் ஸ்தோத்திர பாராயணம் செய்து நிவர்த்தி பெறுவதற்கு நாம் உபகாரம் பண்ணவே நமக்கு இந்த கஷ்டம் சம்பவித்திருக்கிறது என்று நினைத்து சுப்பிரமணிய சுவாமியின் மேலே புஜங்க ஸ்தோத்திரம் பாடினார். அதனாலேயே அது ரோக நிவர்த்திக்கு மந்திரமாக இருக்கிறது. ரோக நிவர்த்தி மாத்திரம் அல்லாமல் இன்னும் அநேகவித பலன்களையும் தரவல்லதாக சௌந்தர்யலஹரி இருக்கிறது.